நம்ம சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருப்போம், ஒரு நல்ல படம், சின்ன படம், ஒரு புது டீம் வெற்றி பெற்றால் அந்த படம் தரமான வெற்றி படமாக இருந்தால் உலகநாயகன் கமலஹாசன் கூப்பிட்டு அந்த ஒட்டுமொத்த டீமையும் பாராட்டுவார். பல படங்கள் உதாரணத்துக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த படங்கள் கமர்ஷியல் படங்களாக இருந்து நல்ல படமாக இருந்தால் rajinikanth அந்த படத்தை கூப்பிட்டு பாராட்டுவார், அந்த படத்தோட டீமை ஃபோனில் பாராட்டுவார், இல்லை நேரில் கூப்பிட்டு பாராட்டுவார். இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டை நம்ம sivakarthikeyan கையில் எடுத்தார். ஒரு சின்ன டீம் நல்ல படம் கொடுத்துச்சுன்னா உடனே வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டு தன்னுடைய ஆஃபீஸுக்கு உட்கார வச்சு அவங்கள பாராட்டுவார். அவர் பாராட்டுற ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்றால், விஜய் ஒரு புது டீமை கூப்பிட்டு பாராட்டுவார் பார்த்தீங்களா, ஒரு பெரிய நீண்ட டைனிங் டேபிள், அதில் நடுவில் விஜய் உட்காந்துக்குவார். அந்த இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த டீம் உட்காந்துருப்பாங்க. பீஸ்டோட சக்ஸஸ் மீட்டு கூட அப்படி தான் இருக்கும், சக்ஸஸ் பார்ட்டி. ஸோ அதை பார்த்துக்க நல்லாவே தெரியும். கிட்ட sivakarthikeyan அது போல தான் ட்ரை பண்ணுகிறார். ரஜினி எப்படி கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்குவாரோ அதே ஸ்டைலில் அப்படியே கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்குவார். ஸோ sivakarthikeyan வந்து அந்த டீமை கூப்பிட்டு பாராட்டுறதின் நோக்கம் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வது, ரஜினி, கமல், விஜய் அரிசியில் தானும் அந்த இடத்தில் இருப்பது அப்படிங்கிறத அவருக்கு அவரே அங்கீகாரம் கொடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக விமர்சனத்துக்கு உள்ளானார். நிறைய பேர் அதை பயங்கரமாக கலாய்ச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது இயக்குநர்கள் யாருன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட இயக்குநர்கள், லவ் மேரேஜ் படத்தோட இயக்குநர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஒரு இன்டர்வியூல பொதுவாக உடச்சி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அது என்னமோ தெரியல, sivakarthikeyan சார் இந்த மாதிரி பண்ணால் மட்டும் எல்லாரும் ப்ளேம் பண்ணுறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, அவரும் தான் அமரன்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்துட்டாரு. இதே விஷயத்த ஒரு சூர்யா சார் வந்து ஒரு புது டீமை கூப்பிட்டு பாராட்டினாவோ, இல்லை தனுஷ் சார் ஒரு புது டீமை கூப்பிட்டு பாராட்டினாவோ அதை யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை, எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் sivakarthikeyan சார் இது மாதிரி பண்ணால் மட்டும் அவரை கடும் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குறாங்க, விமர்சிக்கிறாங்க. இது எல்லாமும் பிளான் பண்ணி பண்ணுறாங்களோ ஒரு குறிப்பிட்ட டீம் அப்படின்னு தான் எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னு பொதுவாக போட்டு உடச்சிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம் இவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. வேறு சில ரசிகர்கள், எப்பா sivakarthikeyan கூப்பிட்டு பாராட்டுறது நோக்கமே தன்னை தானேமே பெருமை பீத்துக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறது பச்சையாகவே தெரியுது, இது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அவங்களை திட்டுறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் sivakarthikeyan அடுத்த படத்துக்கு அடி போடுறீங்க, அதனால தான் இந்த விஷயத்தை பேசுறீங்கன்னு சொல்லி அவங்கள பள்ளி திட்டுறாங்க. சில பேர் உண்மையாலுமே அவங்க சொல்கிறது கரெக்டு தான்பா அப்படின்னு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.